அரசியல் மக்களை திசை திருப்பி பள்ளத்தாக்கில் தள்ளுவதாக இயக்குனர் மாரி செல்வராஜ் குற்றம் சாட்டியுள்ளார் மடமாற்றம் பண்ணி வீழ்த்தும் அது மாதிரி இன்னைக்கு உள்ள அரசியல் எப்படி இருக்குன்னா மக்களை மடைமாற்றம் பண்ணி மக்களை திசை திருப்பி மக்களை பெரும் பெரும் பள்ளத்தாக்கில் தள்ளி கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய சிறுத்தை கூட்டத்தை வைத்துக் கொண்டு அதை ஒற்றை இடத்தில் நிறுத்தி வைத்து அதை நிறுத்தி வைத்து அங்கே வா சண்டை போட வா அங்க வந்து பேசு அப்படின்னு இருக்குல்ல அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது அதை திற அது பெரிய வியப்பு பெரிய ஆற்றல் எனக்கு தெரியும் நான் சொல்லி உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை எப்படியாப்பட்ட இருந்து நான் வந்திருக்கேன்னு தெரியும் எப் ஒரு சிறு சிறு அசைவு நான் பிறண்டா கூட நான் இருக்க வேண்டிய இடம் வேற நான் ஓட வேண்டிய களம் வேற நான் அடிக்க வேண்டிய ஆள் வேற ஆனால் அதை அத்தனையுமே தூக்கி போட்டுட்டு இவ்வளோ மன உறுதியோடு கலைதான் என்னோட முதல் ஆயுதம் எடுத்துகிட்டு வந்திருக்கான் ஒரே காரணம் இப்படி ஒரு முன்னாடி இப்படி ஒருத்தர் நின்றுகிட்டு இருக்காரு அவர் சொன்னார் தொண்டர்களை உருவாக்கக்கூடிய இயக்கம் அல்லது தலைவர்களை உருவாக்கக்கூடிய இயக்கம் சொல்லிட்டு அது ஒற்றை வார்த்தை போதுமானது அதை நான் உட்கார்ந்துக்கும் போதே நான் உணர்ந்தது பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும் போது அவன் என்னை தலைவனாக்க உருவாக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தார் என் பக்கத்துல உட்காந்துட்டு பேசினது எல்லாமே ஒரு நான் ரொம்ப சின்ன பையன் அவர் பக்கத்துல உட்காந்துட்டு என பேசினது எல்லாமே நான் உட்கட்டை நானே உணர்ந்துட்டு நம்ம தலைவனாயிட்டோம் அப்படின்னு சொல்லி உணர்ந்தேன் அப்படியா ஒரு அங்கீகாரத்தையும் ஒரு மரியாதையும் கொடுத்த அண்ணனுக்கும் அப்புறம் கலை இலக்கிய மன்றத்துக்கும் பேரவைக்கும் ரொம்ப நன்றி செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க